இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நான் எப்பவுமே கடைக்கு போவேன், காய்கறி எல்லாமே வாங்குவேன். வாங்கின உடனே பில்லு கொடுப்பாங்க. டோட்டலாக இந்த பில் அமௌண்ட்டை பார்த்துட்டு நான் பேமெண்ட் பண்ணிட்டு வந்துடுவேன். இது ரெகுலராக எனக்கு நடந்துட்டு இருந்துச்சு. பட் இன்னைக்கு நான் வந்துட்டு அதிசயமா பில்லை நான் பார்த்தேன். அதுவும் கடையில இருந்தெல்லாம் பார்க்கல, வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா நான் பார்த்தேன். நான் பார்த்ததுல என்னன்னா, இங்க ஒரு பொருள் வாங்கியிருக்காங்களா, அதை வந்துட்டு பேரிக்கான்னு சொல்லுவாங்க, அது நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் லெமன் ஒன்று ஒன்று வாங்கியிருந்தேன். அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு இது கோகோனட்டு, அதை இப்படி மா அதாவது ரவுண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இது வேற. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பொம்மக்கர்னட், அதாவது வந்துட்டு நம்ம மாதுளை பழம் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த இடத்துல இது நான் வாங்கலை, அதாவது தக்காளி அப்படின்றது நான் வாங்கலை. இப்போ கடைக்காரங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலை, ஆனால் அவங்க என்னன்னா வேற ஒருத்தர் வந்துட்டு அந்த இடம் இது மேலே வந்து வச்சிருந்தார், அவருடைய தக்காளியை வச்சிருந்தார், அதை வச்சு கவுண்ட் பண்ணிட்டாங்க. கவுண்ட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்துட்டு அப்படியே உள்ள போட்டு எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே வாங்கிட்டேன், ஒரு டூ not சிக்ஸா, ஏன்னா இது எப்பவுமே ரேட் அதிகம், பேரிக்காய் அப்புறமேட்டு நமக்கு வந்துட்டு மாதுளை பழம்லாம் ரேட் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக சரி ஓகே நூறு நூறு ஆகும், ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வந்திருந்தாலும் மீதம் இருக்கக்கூடியது வந்துட்டு கவுண்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததுக்கு சும்மா எடுத்து போடக்குள்ள பில்லை இப்படி எடுத்து பார்க்கறேன். எடுத்து பார்த்தோம்னா என்னடா அது தக்காளியே நம்ம வாங்கலையே, ஆனால் தக்காளி நீங்க போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபோனை போட்டேன், மேலே நம்பர் இருக்கும், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் ஃபோனை போட்டு இந்த மாதிரி கேட்டேன். அப்புறமேட்டு சொன்னாங்க, ஐயோ சாரிண்ணா, நான் அவங்க வச்சாங்க அதுல இருந்து இது பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லி, அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறோம் அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்ல, தெரிஞ்ச கடை தானே, ரொம்ப வருஷம் இது பண்ணிட்டு இருக்கலாம், இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஏன்னா உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த மாதிரி பில்லை பார்க்காமலே வாங்கிட்டு போறேன் அப்படின்றத சொல்லிட்டு நான் வந்துட்டு கடைக்கு வந்து நான் அப்புறமா ஏதாவது பொருளாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் எதுவும் இல்லை. இது ஒருவேளை இந்த கடையா இருப்பினும் ஓகே அப்படின்ற மாதிரி விட்டுறலாம். இதுவே வந்துட்டு பெரிய பெரிய கடையில பெரிய பெரிய பொருள் வாங்குறோம் அப்படின்னா அப்போ கண்டிப்பா வந்துட்டு இது ஒரு தலைவலியை நமக்கு கொடுத்துரும், நம்மளுடைய பணம் அப்படின்ட்டு நஷ்டமாயிடும். எப்பவுமே பில் வாங்கினா நான் இனி கத்துக்கிட்டது என்னன்னா, பில் வாங்கணும்னு நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன், அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலா நாலு பொருளுக்கான பில்லு இதுதானா அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு தான் இனி நான் வாங்குவேன். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது இது போன்ற அனுபவம் இருந்தால் சொல்லுங்க. இல்லை புதுசா இருக்கு இதை பண்ணா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா அதையும் கீழே வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே கைஸ், இந்த மாதிரி தொடர்ந்து ஃபேமிலி சம்பந்தப்பட்ட பயனுள்ள இன்ஃபர்மேஷன் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.